அஞ்சுகத்தாயின் புதல்வர், அஞ்சு முறை இந்த நாட்டை ஆண்ட முதல்வர், முத்தமிழ் அறிஞர், மறைந்த டாக்டர் கலைஞர் அவர்களின் மூத்த புதல்வர் மற்றும் முத்துவேலரின் முத்தான மூத்த பேரர், இன்றைய தமிழக முதல்வராயிருக்கும் மு க ஸ்டாலின் அவர்களுடைய மூத்த சகோதரர் மற்றும் இன்றைய துணை முதல்வராயிருக்கும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பாசமிகு பெரியப்பாவும் த தமிழ் திரைப்பட நடிகரும் மற்றும் பாடகருமான பாசத்துக்குரிய சகோதரர் மு க முத்து அவர்கள் மறைந்து விட்டார் என்ற செய்தி என் செவிக்கு எட்டியது, என்னுடைய மனதை வாட்டியது. இவர் பிள்ளையோ பிள்ளை என்ற படத்திலே அறிமுகமானார். பூக்காரி படத்திலே பூமணம் வீசினார். அணையா விளக்கு படத்திலே நடித்து கொழுந்துவிட்டு எரிந்தார். மற்றும் சமையல்காரன், இங்கேயே மனிதர்கள் போன்ற படங்களில் நடித்தவர். இவருடைய இழப்பு திரையுலகத்துக்கு பேரிழப்பாகும். இவரை இழந்து வாடக்கூடிய அவரது இல்லத்தாருக்கும் திரையுலக ரசிக பெருமக்களுக்கும் என்னுடைய ஆறுதலையும் ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்னாரின் ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்கின்றேன். இப்படிக்கு இயக்குனர், நடிகர், திரைப்பட விநியோகஸ்தர், தயாரிப்பாளர் மற்றும் தமிழ்நாடு திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்க தலைவர் டி ராஜேந்தர்.